இன்றைய தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு பயணத்திற்கு தடை, ரணில் அதிரடி உத்தரவு. ஜெர்மனியில் கடுமையான நாடு கடத்தல் விதிகளை நடைமுறைப்படுத்த திட்டம். இஸ்ரோவின் அடுத்த முயற்சி, நிலவில் தரையிறங்கவுள்ள சந்திராயன் 4. 2 அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. கொழும்பில் 6 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அதிபர் ranil wickremesinghe அறிவுறுத்தியுள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக நடைபெறும் முக்கிய அரசியல் கூட்டங்களில் பங்கேற்க வேண்டும் என்ற காரணத்தால் ranil wickremesinghe குறித்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் எதிர்வரும் மே மாதம் 1ஆம் திகதி நடைபெறவுள்ள மே தின கூட்டத்தின் பின்னர் தேர்தலை முதன்மையாக கொண்ட அரசியல் பணிகளை தீவிரப்படுத்த அதிபர் ranil wickremesinghe தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி திட்டமிட்டுள்ளது. அத்துடன் அதிபர் தேர்தலை நேரடி இலக்காக கொண்ட அரசியல் நடவடிக்கைகளை மே தின கூட்டத்துடன் ஆரம்பிக்க கட்சி திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் தற்போது உள்ள தொழில்முறை குழுக்களுடன் ஐக்கிய தேசிய கட்சி பல சந்திப்புகளை முன்னெடுத்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் பல கட்சிகள் மற்றும் குழுக்களை இணைத்த பரந்த கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி தேர்தலில் களமிறங்க ranil wickremesinghe திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் பல அரசியல் தொடர்பான கூட்டங்கள் நடைபெறும் எனவும் இதில் அரசியல் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த தரப்பினருக்கு வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளப்படுவதை தவிர்க்குமாறு ranil wickremesinghe கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் குற்ற செயல்களில் ஈடுபடும் வெளிநாட்டினரை அதிவிரைவாக நாடு கடத்த வேண்டும் என்று ஜெர்மன் உள்துறை அமைச்சரான நான்சி பிரேசர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு குற்றவாளிகள் ஜெர்மனியை விட்டு மேலும் அதிவிரைவில் வெளியேற வேண்டும் என்றும் உருவாக்கியுள்ள கடுமையான நாடு கடத்தல் விதிகளை நடைமுறைப்படுத்தும் நேரம் வந்துவிட்டது என்றும் கூறியுள்ளார். அதுடன் கடந்த ஆண்டில் கொடும் வன்முறை குற்றங்கள் 8.6% அதிகரித்துள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், அவற்றை சகித்துக் கொள்ள முடியாது எனவும் விதிகளை ஒழுங்காக பின்பற்றாதவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியாக வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். புள்ளி விவரங்கள். ஜெர்மனியில் கடந்த ஆண்டில் குற்ற செயல்கள் 5.5% அதிகரித்துள்ளதுடன் குற்ற செயல்களில் ஈடுபடுவோரில் வெளிநாட்டு பின்னணி கொண்டவர்கள் என கருதப்படுவோரின் எண்ணிக்கை 13.5% அதிகரித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். ஆகவே குற்ற செயல்களில் ஈடுபடும் வெளிநாட்டினரை அதிவிரைவாக நாடு கடத்த வேண்டும் என நான்சி பிரேசர் கூறியுள்ளார்.
இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ சந்திராயன் 4 திட்டத்தை செயல்படுத்த ஆலோசனை நடத்தி வருகின்றது. நிலவின் தென் துருவத்தில் தரையிறக்கப்பட உள்ள சந்திராயன் 4 அங்கிருந்து சில மாதிரிகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் பூமிக்கு திரும்ப உள்ளதாக இஸ்ரோவின் தலைவர் எஸ் சோம்நாத் தெரிவித்துள்ளார். சந்திராயன் 4 திட்டம் வெற்றி பெற்றால் சந்திரனின் மேற்பரப்பில் இருந்து மாதிரிகளை கொண்டு வரும் நான்காவது நாடாக இந்தியா பெயரிடப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு இஸ்ரோவின் சந்திராயன் 3 விண்கலம் வெற்றிகரமாக நிலவின் தென்துருவ பகுதியில் தரையிறங்கி சாதனை படைத்தது. இந்த நிலையில் இந்தியா தனது அடுத்த கட்ட செயல்பாட்டை நிகழ்த்துவதற்காக சந்திராயன் 4 திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக சோம்நாத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இந்த திட்டத்திற்கு அமைய சந்திராயனின் முதல் பாகமான புரொபஷனல் ராக்கெட்டில் இருந்து விண்கலம் பிரிந்து சென்றவுடன் அது சந்திரனை நோக்கி பயணிக்க உதவும். அடுத்த கட்டமான டிசெண்டர் நிலவில் தரையிறங்குவதற்காக உதவும். பின்னர் அதில் இருந்து வெளியேறும் ரோவர் நிலவின் மேற்பரப்பில் உள்ள சில மாதிரிகளை சேகரிக்கும். இந்த மாதிரிகள் பூமிக்கு அனுப்பி வைக்கப்படும். சந்திராயன் 4 தற்போது வளரும் பணியில் உள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலுக்கு அமைய சந்திராயன் 4 திட்டம் 2040ஆம் ஆண்டின் முற்பகுதியில் நிலவில் தரையிறங்கும் இலக்கை கொண்டுள்ளது என தெரிவித்துள்ளார். ரமலான் பண்டிகையினை முன்னிட்டு 2 அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதாக லங்கா சதொச அறிவித்துள்ளது. அதன்படி இந்த விலை குறைப்பு நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. விலை குறைக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருட்கள் பின்வருமாறு: நெத்தலி 1 கிலோ 125 ரூபாயாக குறைக்கப்பட்டு புதிய விலை 1200 ரூபாவாகவும், கோதுமை மா 1 கிலோ ரூபாய் 7 ரூபாயாக குறைக்கப்பட்டு ரூபாய் 185 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் 1 கிலோ 105 கிராம் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி 6 கோடி ரூபாய் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் வெல்லம்பிட்டிய பகுதியை சேர்ந்தவர் என்பதுடன் அவர் துபாயில் தலைமறைவாகியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் தலைவரான கெசல்வத்த தினுகவின் சகா எனவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் குறித்த குற்ற கும்பலின் அறிவுறுத்தலின்படி போதைப் பொருட்களை பல்வேறு இடங்களுக்கு எடுத்து செல்வதற்கும் பணத்தை மாற்றுவதற்கும் நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சந்தேக நபர் மாளிகாகந்தை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.